இன்னும் எத்தனையோ பேர் அந்திப்பாப்புல வாழ்கிறவர்கள் உண்டு. நாம் அப்படி இருக்கிறோமா? கொஞ்சம் யோசித்து பாருங்க. நீ கர்த்தருக்காக வாழ்ந்தீங்கன்னா சில உறவுகள் இழக்க வேண்டியது வருங்க. சத்தியத்தின்படி வாழாத, ரட்சிக்கப்படாத, உன்னுடைய ரட்சிப்பை விரும்பாத, உன் பரிசுத்தத்துக்கு எதிராக இருக்கிற சில நபர்களை நீ விட்டு விலக வேண்டியது வரலாம். சில உறவுகளை விட்டு விலக வேண்டியது வரலாம். சில ஆசீர்வாதங்கள் வர வேண்டிய ஆசீர்வாதம் இழக்க நேரிடலாம். காரணமில்லாத காயங்களை சகிக்க வேண்டியது வரும். இவை எல்லாவற்றையும் நீ கர்த்தருக்காய் சகித்து கொண்டால் நீ விசுவாசம் மறுதலிக்காத அந்திப்பாவை போல ஜெயம் எடுக்க உதவி செய்வார். ஹல்லேலூயா. இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்து விட்டு வெளியே வரும்பொழுது செங்கடலை கடந்து சீனாய் மலைக்கு அடிவாரத்துக்கு வந்துட்டாங்க. வந்த உடனே கர்த்தர் 10 கட்டளைகளை அந்த சீனாய் மலையின் கொடுமுடியிலிருந்து கர்த்தரே நேரடியாய் பேசுகிறார். அந்த சத்தத்தை ஜனங்கள் என்ன செய்தாங்க? கேட்டாங்க. 10 கட்டளைகள் அவர் சத்தத்தை கேட்டோன்னே அத்தனை பேர் முகப்புறம் விழுந்து அழுகிறா. மோசே நீ பேசுப்பா, கர்த்தர்கிட்ட பேசுறான், செத்து போயிடுவோம். உடனே ஆண்டவர் சொல்றாரு, 10 கட்டளை கொடுத்ததுக்கே அவன் என்ன செய்யறான்? செத்துருவான்றான். இனி பிரமாணம் கொடுத்தா அத்தனை பேரும் சடலமாயிடுவான். அதனால மோசே இம்மட்டும் போதும், நீ மேல வா, நான் உன் கூட பேசுறேன், நீ போய் ஜனங்களுக்கு சொல்லுன்னு மோசே வர சொல்லிடுறாரு. மோசே போறாரு. 40 நாள் கர்த்தரோட மோசே அவர் சமூகத்தில் அமர்ந்து ஜெபத்தோட அந்த வார்த்தையில வாங்கிட்டு வர்றதுக்குள்ள கீழே ஒரு கண்ணுக்குட்டி ஆராதனை ரெடி ஆயிடுச்சு. நீங்க யாத்திரை 32 அதிகாரத்துல ஏன் இந்த கண்ணுக்குட்டி ஆராதனை வந்துச்சான்? 2-3 வசனத்தை வாசிங்க சார். 32 அதிகாரம் 1-2.
மோசே மலையிலிருந்து இறங்கி வர தாமதிக்கிறதை ஜனங்கள் கண்டபோது அவர்கள் ஆரோனிடத்தில் கூட்டங்கூடி அவனை நோக்கி, எகிப்து தேசத்திலிருந்து எங்களை அழைத்து கொண்டு வந்த அந்த மோசேக்கு என்ன சம்பவித்ததோ அறியோ, ஆதலால் நீர் எழுந்து எங்களுக்கு முன் செல்லும் தெய்வங்களை எங்களுக்காக உண்டு பண்ண வேண்டும் என்றார்கள்.
தாமதிக்கிறதை ஜனங்கள் கண்டபோது ஆரோனிடத்தில் கூட்டம் கூடி அவனை நோக்கி, எகிப்து தேசத்திலிருந்து என்ன சம்பவித்ததோ அறியோ என்றார்கள்.
அதற்கு ஆரோன், உங்கள் மனைவிகள் குமாரத்திகளுடைய காதுகளில் இருக்கிற பொன்னணிகளை கழற்றி என்னிடத்தில் கொண்டு வாருங்கள் என்றான்.
அதற்கு ஆரோன் போதும். மோசே போகும்போது ஜனங்களை யார் கையில் விட்டுட்டு போனா? ஆரோன் கையில விட்டு, ஏப்பா ஜனங்களை கொஞ்சம் பார்த்துக்க அப்படின்னு என்ன அர்த்தம்? அவங்கள கர்த்தருக்குள்ள பாதுகாக்கிறது உன் பொறுப்புல விட்டு போறேன்னு விட்டுட்டு போனாரு. போய் மோசே ஒரு லேட்டரான ஜனங்கள்லாம் ஆரோன்ட்ட வராங்க. போன மோசேக்கு என்ன ஆனதோ தெரியல. அதனால எங்களுக்கு முன் செல்லும் தெய்வத்தை என்ன செய்யணும்? உண்டாக்கணும்னே ஆரோன் என்ன பண்ணிருக்கணும்? ஏப்பா இப்ப தானப்பா கர்த்தர் பேசினாரு, 10 கட்டளை என்னை என்று வேற தேவன் உனக்கு உண்டாயிருக்க வேண்டாம்னு சொன்னாரு, விக்கிரகத்தை என்ன செய்யாத உருவாக்காதன்னு சொன்னாரு. இதை நம்ம செய்யறது பொல்லாத பாவம், நம்ம செய்யக்கூடாது அப்படின்னு சொல்ல வேண்டிய நபர் யாரு?
ஆரோன். ஆனா ஆரோன் என்ன பண்ணாராம்? சிம்பிளா மேட்டரை முடிச்சிட்டான். உங்களுக்கு தேவை தெய்வம் தானே, கழுத்து காது எல்லாம் இருக்க எல்லாத்தையும் கழட்டி கொண்டு வா, நான் என்ன செய்யறேன், உருவாக்கி. கண்ணுக்குட்டி உருவாக்கியாச்சு. கண்ணுக்குட்டி ஆராதனை நடக்குது. கர்த்தருக்கு பயங்கர கோபம். மோசே சொல்லி அனுப்புறாரு, மோசே நீ விலகி இருந்து ஜனங்களை நான் அழிச்சிடுறேன், உன்னை பெரிய ஜாதியாக்குறேன். வர்ற வழியிலேயே மோசே ஜெபம் பண்ணிட்டு வராரு. ஆண்டவரே விட்டுருங்கப்பா, ஏதோ பண்ணிட்டானுங்க, நான் போய் பார்க்குறேன், ஆனால் யாரையும் அழிச்சிடாதிரும். ஜெபத்தோட வந்து பார்த்தா பயங்கர ஒரு கொண்டாட்டம். மோசேக்கு பயங்கர கோபம். அதுக்கப்புறம் இந்த கண்ணுக்குட்டியெல்லாம் உடச்செல்லாம் ரெடி பண்றாங்க. பண்ணிட்டு மோசேக்கு கோபம் யார் மேல வருதுன்னா ஆரோன் மேல வருது. இப்ப ஆரோனை பார்த்து என்ன கேட்கிறாராம், 33 அதிகாரத்துல அதே 32 அதிகாரம் 32ல 21 22 வாசிங்க.
பின்பு மோசே ஆரோனை நோக்கி, நீ இந்த ஜனங்கள் மேல் இந்த பெரும் பாதகத்தை சுமத்துகிறதற்கு இவர்கள் உனக்கு என்ன செய்தார்கள் என்றான்.
நீ இந்த ஜனங்களுக்கு
அதற்கு ஆரோன், என் ஆண்டவனுக்கு கோபம் மூளாதிருப்பதாக, இது பொல்லாத ஜனம் என்று நீ அறிந்திருக்கிறீர்.
என் ஆண்டவனுக்கு கோபம் மூளாதிருப்பதாக. இதுதாங்க பிரச்சனை. ஏன் ஆரோன் வந்து ஒத்து போனானா, இந்த ஜனம் எப்படிப்பட்ட ஜனமா, எதுக்கு ஏன் நமக்கு வம்பு, உனக்கு தேவை ஒரு விக்கிரகம் அவ்வளவுதானே, நீ எப்படி சொன்னாலும் உனக்கு நான் என்ன செய்யறேன், ஒத்து ஊதிடுறேன். ஏன் அப்படின்னா நான் உன்கிட்ட விக்கிரக ஆராதனை வேண்டான்னு சொல்ல, நீ கையில கல் எடுத்து என்ன அடிக்க போய் அது மோசே அடி வாங்குவார், உத வாங்குவார், குப்புற விழுவார், கத்தட்டு அழுவார், அதெல்லாம் மோசேக்கு ஒத்து வரும். நமக்கு இந்த ஊழியம் செட் ஆகாது. அலேக்கா வரணும், சுகமா வாழணும், எப்படி வேணாலும் அட்ஜஸ்ட் பண்ணிடணும். லேலூயா. ஆரோன் ஊழியம் அதுதான். மோசே ஊழியம் அப்படி இல்லை. ஏய் தப்புனா தப்புயா அப்படின்னுவான். கையில கல் எடுத்தா நீ கல் எடு, எதை வேணாலும் எடு, தப்பு தப்பு. இது மோசே. ஆரோன் அப்படி இல்லை. உனக்கு என்னப்பா வேணும், கண்ணுக்குட்டி தானே, பொண்ணு நகையெல்லாம் கொண்டு வா, நான் உனக்கு உருவாக்கி தரேன். இன்னைக்கு நிறைய தேவஜன நிலைமை அதுதாங்க. எதுக்குங்க நமக்கு வம்பு? நான் ஒன்று சொல்ல போக, நான் ரட்சிக்கப்பட்டிருக்கிறேன், கர்த்தரை அறிஞ்சிருக்கிறேன்னு சொன்னா அவர் பாஸ்டர் தான், அவர் விசுவாசி தான், அவங்க அந்த சபை போறாங்க தான், அது தப்புன்னு தெரியுது. அந்த தப்புக்கு நான் உடந்தை ஆகலைன்னா என் மேல வருத்தப்படுறாங்க. சத்தியத்தை சொன்னா என்னை என்ன செய்யறாங்க, பகைக்கிறாங்க. எதுக்கு வம்பு, நான் ஒத்துழைக்கிறேன். ஆரோன் அப்படிதான் செய்தான். நீங்க அதே உபாகமம் 9:20 வீட்டு வாசித்து பாருங்க. தேவன் ஆரோனையும் கொல்ல பார்த்தார். மோசேத்தான் இடையில நின்று கதறான், ஆண்டவரே விட்டுருங்க அந்த ஆரோனை, ஏதோ அவசர புத்தி பண்ணிட்டான், மன்னிச்சிருங்க. ஆரோனையும் கத்த கொல்ல பார்த்தார். விசுவாசம் மறுதளிக்காத வாழ்க்கைங்கிறது பாடுகளை சகிப்பது பாக்கியம் என்று எண்ணுகிற சிந்தை. அந்த சிந்தைக்கு வாங்க. உங்களோட பிரச்சனை பண்ணுகிற ஜனங்களை எதிர்த்து நிற்காதீங்க. சகிக்கிறது என்ன தெரியுங்களா? நீ கர்த்தருக்காய் வாழ்வதனால உங்களோட பிரச்சனை பண்றாங்களா, அவங்கள்ட்ட வாக்குவாதம் பண்ணாதீங்க, அவங்கள எதிர்த்து நிற்காதீங்க. பொறுமையை பசங்க சகிக்க சகிக்க என்ன காயப்படுத்துறாங்க. நீங்க இன்னும் பாக்கியவான்கள். லேலூயா, லேலூயா. வேண்டப்பட்ட உறவு பாஸ்டர், இந்த ஒரு விஷயத்துக்கு மட்டும் என்ன கூப்பிடுறாங்க, இந்த ஒரு விஷயத்துக்கு மட்டும் என்ன கூப்பிடுறாங்க, நான் போயிட்டு வந்துடுறேன், தப்புன்னு தெரியுது, வேண்டப்பட்ட உறவு இல்லைன்னா அந்த உறவு அதோட என்ன ஆயிரும், அத்தே போயிடும். நான் சொல்றேன், அந்த உறவு அத்து போனா பரவாயில்லன்ற, அந்த உறவையும் இழுத்து பிடிச்சி நீ நரகத்து போறதை விட அந்த உறவை அத்துக்கிட்டு நீ எங்க வந்துடலாம், பரலோகத்துக்கு வந்துடலாம். லேலூயா, லேலூயா. இந்த விசுவாசத்தை மறுதளிக்காத வாழ்க்கைங்கிறது பாடுகளை சகிப்பது. சில நேரத்துல நாம கர்த்தருக்காக சகிச்சு வாழும் பொழுது சில நேரங்களில் கர்த்தர் நம் வாழ்க்கையில் சில அற்புதங்களை செய்து அந்த பாடுகள் வந்து சில விடுதலை நமக்கு கொடுப்பார். சில நேரங்களில் அந்த பாடுகள் பாதையில நடந்து போவதையும் தேவன் அனுமதிப்பார். எதை செய்தாலும் கர்த்தர் நன்மைக்குத்தான் செய்கிறார் என்று ஏற்றுக்கொள்கிற வாழ்க்கை விசுவாசத்தை மறுதளிக்காத வாழ்க்கை. அல்லேலூயா. நீங்க தானியேல் 3 அதிகாரம் வாசித்தீங்கன்னா பெரிய விக்கிரகத்தை நேபுகாத்நேச்சர் வச்சுட்டாரு. சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ நாங்க வணங்க மாட்டோம்னு பிடிவாதம் நின்ட்டாங்க கர்த்தருக்காக. 7 மடங்கு அக்னி சூளை எரியுது. இந்த 3 பேர் சொல்றாங்க, கர்த்தர் எங்களை விடுவிக்க வல்லவர், விடுவிக்காமல் போனால் நாங்க இந்த சிலை என்ன செய்ய மாட்டோம், வணங்க மாட்டோம். வைராக்கியமா இருந்து அக்னி சூளை ஏற்றுக்கொண்ட பொழுது அந்த 7 மடங்கு அக்னி சூளையில கர்த்தரே உலாவி முடி கூட கருகி போகாம கர்த்தர் அற்புதம் என்ன செய்தாரு, தப்புவித்தார். வைராக்கியமே வாழ்ந்ததுனால அந்த பாடுகள் மத்தியிலே ஒரு அற்புதத்தை தேவன் செய்தார். ஆனா இங்க அந்திப்பா லைஃப்ல கர்த்தருக்காக வைராக்கியம் வாழ்ந்த அந்திப்பாவை இரத்த சாட்சியாக மரிப்பதற்கு கர்த்தர் அனுமதித்தார். அல்லேலூயா. 7 மடங்கு அக்னி சூளையில தப்பு வைக்கிறாரு. இங்க எதிர்க்கிற ஜனங்கள் கையில மடிந்து போகும்படி கர்த்தர் அனுமதித்தார். எதை கர்த்தர் எனக்கு செய்தாலும் நான் அவருக்காக வாழ்வேன். அல்லேலூயா. அதுதான் விசுவாச வாழ்க்கை. ஒரு பிரச்சனை வரும்பொழுது கர்த்தருக்காக நிற்கிறேன், என்னை கர்த்தர் அற்புதமாய் நடத்துவார். உண்மை. ஒருவேளை நம்ம எதிர்பார்க்கிற அற்புதம் நடக்காவிட்டாலும் அந்த கஷ்டத்தையும் பாடுகளையும் சகித்து தான் நான் நடந்துட்டு இருக்கிறேன். கர்த்தரை இவ்வளோ வைராக்கியமா இருக்கிறேன், ஆனா என் வாழ்க்கையில பிரச்சனை வந்துட்டு தான் இருக்குது, பிரச்சனை இன்னும் மாறல. ஆனாலும் என் வாழ்க்கையில எது நடந்தாலும் எதை கர்த்தர் அனுமதித்தாலும் என் கர்த்தருக்காக நான் வாழுவேன். அல்லேலூயா. அந்திப்பா அப்படிதாங்க வாழ்ந்தாரு. நான் செத்தாலும் பரவாயில்ல, என்னை கர்த்தர் ஒரு சொல்லலாம் உலகம், நீ எவ்வளவு கர்த்தருக்காய் வாழ்ந்த, உன்னை கர்த்தர் இப்படி கைவிட்டாரு. என்னை கைவிடல, என்னை இந்த பாதையிலே நடத்தணுங்கிறது தேவனுடைய சித்தம். அந்திப்பா ரத்த சாட்சியா மரிச்சதுனால தான் இன்னைக்கு ஆவியானவர் அவனை கொண்டு நம்மோடு பேசி கொண்டிருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. நாம சில பாடுகள் வழியே கர்த்தர் நடக்க அனுமதிக்கிறார்னா நம்ம ஜீவியை யாரோ ஒருவர் ரட்சிப்புக்கு ஏதுவாய் கர்த்தர் வைத்திருப்பார். நீ கர்த்தருக்காக வாழ்றதுனால சில பாடுகளை சகிக்கிறீங்களா? பொறுமையா சகிச்சுக்கோங்க. விசுவாசத்தை மாத்திரம் மறுதளிச்சிடாதீங்க. அந்த விசுவாசத்தை மறுதளிக்காம நீங்க வாழ வாழ சாத்தான் உங்க காலின் கீழே நசுக்கப்படுவான். அல்லேலூயா.